வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் Thennadu manikam பேசுகிறேன். நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் வெகு சிறப்பாக நான்கு முனை போட்டியில் இதுவரை வரலாறுல இல்லாத அளவுக்கு திராவிட கட்சிகள், ஆரிய கட்சிகள் நடுவில் தமிழ் தேசிய கட்சி நாம் தமிழர் கட்சியின் உயரப்போகும் வாக்கு வங்கிகள் இதை குறித்தும், தேர்தல் மக்கள் தேர்தல் அரசியல் முடிஞ்சிருச்சு, அடுத்து மக்கள் அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நாம் தமிழர் கட்சி எப்பவுமே அப்படி தான் சொல்லுவோம். அதே மாதிரி மக்கள் அரசியல் நாம் பண்ணுறது உண்டு. அதே மாதிரி மக்கள் அரசியல் இப்போ அடுத்து தேர்தல் முடிஞ்சுன்னு சொல்லிட்டு மே நாலாம் தேதி வந்துட்டு போராட்டத்தை வந்துட்டு மக்கள் போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி கையில் எடுத்திருக்கு. வள்ளலாருக்கு நினைவு கூடம் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்நாடு அரசு வந்துட்டு கட்டடம் கட்ட போகிறதா பேச்சு. அப்போ இந்த கட்டடத்தை கட்டி கலைஞர் நூற்றாண்டு கட்டிடம் அப்படின்னா இருக்கும். இன்னைக்கு என் திருநெல்வேலி மாவட்டத்தில் பெரியாருக்கு சம்பந்தமே இல்லாத திருநெல்வேலி மாவட்டத்தில் தமிழன் ஒரு முட்டா பெயர், தமிழ் வந்து ஒரு ஈச பாசை, காட்டுமிராண்டித்தனம் தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு இதே திருநெல்வேலி மாவட்டத்தில் தந்தை பெரியாருக்கு பேருந்து நிலையம். எவ்வளோ கொழுப்பு இருக்கும் இந்த திராவிட கட்சிகளுக்கு. அதே திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்த அந்த மறவன், நாடாறு, கோனாறு, முத்தரையர், இந்த மாதிரி அருந்ததியர் வம்சத்தை சேர்ந்தவங்க, கள்ளர் வம்சத்தை சேர்ந்தவங்க, இந்த மாதிரி தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் இருக்காங்க. இந்திய போராட்டத்துக்காக, இந்திய சுதந்திர விடுதலைக்காக யார் இங்கே பாடுபட்டாங்க? சரி, நீ புலித்தேவன் பேர் வைக்க வேண்டாம், காமராஜர் பேர் வைக்க வேண்டாம், கக்கன் பேரை வைக்க வேண்டாம், பாண்டி நெடுஞ்செழியன் பேரை வைக்க வேண்டாம், சோழன் பேரை வைக்க வேண்டாம். எங்கள் திருநெல்வேலியில் வைக்கிற வற்றாத ஜீவநதி தாமிரபரணி ஆறு ஓடுது. தாமிரபரணின்னு வையேன், ஏன்னா இன்னும் பத்து வருஷம் தான் தண்ணியே வரப்போகுது இல்லை. மணலை ஃபுல்லாக தின்னு முடிச்சாச்சு.
இவன் வீழ்ச்சி வந்தால் இழப்புயல்.
வத்தாத ஜீவநதிக்கு வத்தாமல் தண்ணி வந்துட்டு இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையை கன்னியாகுமரியிலேருந்து அடித்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இங்கே வாழக்கூடிய சக திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பாஜக, என் மண் என் மக்கள் என்று சொல்லக்கூடிய பாஜக மணல் முரளிட்ட மணல் முருகன்கிட்ட மதுரையில் தென்னந்தோப்புக்குள்ளே வச்சு சந்தித்து நாலாயிரம் கோடி ரூபா வாங்கியிருக்காரு.
பிரைவேடைஸ் அதானி அம்பானி கடனை தள்ளுபடி பண்ணுறதுக்கு என் காசாடா உனக்கு?
என் மண் என் மக்கள் என்று சொல்லக்கூடிய பிஜேபி தலைவரான அண்ணாமலை அவர்கள். இப்போ இங்கே எங்கே மண் இருக்கு? கர்நாடகாவில் வந்து காவேரி ஆற்று படுகையில் இன்னைக்கு மணலை ஃபுல்லாக அள்ளி முடிச்சாச்சு. அது அமலாக்கத்துறை வந்துட்டு பெரிய அளவில் ஒரு நடவடிக்கை எடுத்துட்டு இங்கே அமலாக்கத்துறை இது ஒரு குற்றச்சாட்டமாக வந்துட்டு ச கேஸ் போட்டிருக்கு. அது விசாரணை வந்து நடந்து எல்லாம் உள்ளே போனால் உள்ளே போனாலும் ஒன்றும் செய்ய முடியல. ஏன்னா மணலை ஃபுல்லாக விற்றாச்சு. அடுத்து காவேரியிலேருந்து டிஎம்சி தண்ணியே தரமாட்டாங்க, ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டாங்க. அப்போ காவேரி இருந்த இடத்தையே அழிச்சிருவோம், காவேரி தமிழ்நாட்டுக்கு கிடையாதுங்கிறதையே முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மணலை ஃபுல்லாக அள்ளி வித்தாச்சு. பத்து வருஷம்தான் தண்ணி குடிக்க தண்ணி இருக்காது.
அந்த காலத்தில் வந்துட்டு இந்த தேர்தலுக்காக திமுக அதிமுக இந்த இருவர் கட்சிகளும் வந்துட்டு பணப்பட்டுவாடா செஞ்சுட்டு இருக்கு. அது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் அந்தந்த ஒன்றிய செயலாளர்கிட்ட கொடுத்து ஊராட்சி மன்ற தலைவர் கவுன்சிலர்கிட்ட கொடுத்து பிரித்து கொடுக்கணும். இதில் பலவேறுபட்ட இதில் வந்துட்டு முக்கியமாக தென்காசியில் வந்துட்டு ஒரு அமைச்சர்கிட்ட கொடுத்தாச்சு. அந்த அமைச்சர் வந்துட்டு இன்னொருத்தர்கிட்ட ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதி ஒருத்தர்கிட்ட கொடுத்தாரு. அவர் வந்துட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் கொண்டு போங்க, அடுத்த தேர்தல் செலவுக்கு நான் கூ கூப்பிட்றேன் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டார். அவர் போயிட்டு அடுத்த ஒரு மூணு நாள் கழித்து ஃபோன் அடிக்கிறார், பைசாவை கொண்டு வாங்க, தேர்தல் பூத் ஏஜென்ட்டுக்கு ஃபுல்லாக அதை வச்சு தான் சம்பளம் கொடுக்கணும், ஐம்பத்தெட்டு லட்ச ரூபா அதை வச்சு தான் இந்த ஆறு தொகுதிக்கு செலவு பண்ணணும், அவங்க சாப்பாடு கீப்பாடு எல்லாம் சொன்னோன்னே அதெல்லாம் சரிதான் ஐயா, நீங்கள் கொடுத்த பைசா என்கிட்ட இல்லை அப்படின்ட்டார். இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது, உங்கள்கிட்டேருந்து பணம் வாங்கிட்டு வந்தேனா, ஒரு ரோட்டுக்கு வந்தேனா, பாலத்துக்கு முன்னாடி போலீஸ்காரங்க நின்னாங்களா, தேர்தல் அமலாக்கத்துறை நின்னாங்களா, அதனால பாலத்துக்கு கீழே காசை போட்டுட்டு நான் வண்டியை கொண்டு வீட்டுக்கு போயிட்டேன். அரை மணி நேரம் கழித்து திரும்பி வந்து பார்த்தா காசை காணோம், பாலம் அங்கேயே இருக்கு அப்படின்ட்டார்.
Oh, the misery. Everybody wants to be my enemy.
என்னடா இப்படி சொல்கிறான்னு சொல்லிட்டு சரிட்டு போகிறான்னு சொல்லிட்டு இந்த ஒரு இடம் தான் வந்துட்டு கேஸ் ஆயிருக்கு, பெரிய அளவில் ரீச் ஆயிருக்கு. இவங்களே வந்துட்டு இவன் என் காசு கொண்டு போயிட்டான், தேர்தல் கட்சி செலவுக்காண்டி கொடுத்தேன்னு கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட்டு. அவர் அந்த அன்னைக்கு அது எப்படி நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே தானே ஆக்ஷன் எடுக்கணும், தேர்தல் நேரத்தில் பணப்பட்டுவாடா செய்யக்கூடாதுன்னு இவங்க வந்துட்டு திரும்ப அவங்க வீட்டில் வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு பைசா வரவே இல்லை, பாலத்துக்கு கீழே பைசா போட்டோம், பாலத்துக்கு கீழே பைசாவை காணும், பாலம் மட்டும் இருக்குன்னு அவங்க வீட்டிலேருந்து தரப்பு சொல்ல, இப்படி ஒரு காமெடி கலாட்டா திமுக கட்சிக்குள்ளே நடக்குது. இதுக்கு மு க ஸ்டாலின் என்ன அறிவிச்சிருக்காரு அப்படின்னா, தேர்தல் முடிவுக்கு பிறகு எந்தெந்த மாவட்ட ஆட்சியர்கள் எங்கெங்கே போவாங்கன்னு தெரியாது அப்படின்ட்டார். என்னன்னா அவர் வந்துட்டு பெரும் கண்டனத்தில் அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. எப்படின்னா, நானே எவ்வளோ பெரிய திருடன், எங்கள் கட்சி எவ்வளோ பெரிய திருட்டு மேன்மையான கட்சி, எங்ககிட்டயே திருடுறான்னா அவன் எவ்வளோ பெரிய திறமைசாலியாக இருப்பான், அவன் தான்டா நம்ம கட்சிக்கு வேணும், அவனை பிடிச்சி உட்கார வைங்க, தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கிடுன்னு ஆஃப் பண்ணிட்டார். இந்த மாதிரி பிஜேபிலையும் இருக்கட்டும், காங்கிரஸ்ல, திமுக அதிமுக எல்லா கட்சிகளிலுமே பணப்பட்டுவாடா நடந்து பணத்தை மக்கள்கிட்ட சரியாக கொடுக்க முடியாமல் ஒரு ஓட்டுக்கு ஐநூறுரூவா கொடுத்தாங்கன்னா ஒரு ஓட்டுக்கு முந்நூறுரூவாயை கொண்டு வரணும். முந்நூறுரூவா கொடுக்க சொல்லுங்க அப்படின்னா அதில் ஒரு ஐம்பது ரூபா கமிஷன், ஒரு ஆயிரம் ஓட்டு இருக்குன்னா ஐம்பதாயிரரூவா ஆச்சு
நம்மிடம் அதிகமான வரியை பெற்றுக்கொண்டு நமக்கு திருப்பி கொடுக்கறது.
அப்படி இப்படின்ட்டு கமிஷன் எடுத்து வர்றது. இந்த மாதிரி நிறைய அரசியல்வாதிகள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மக்களுக்கு என்ன தெரிஞ்சு போச்சுன்னா, இந்த பாஜக திமுக அதிமுக மக்களுக்கான கட்சி இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி இப்போ அடுத்து தேர்தல் அரசியலை முடிச்சுட்டு மக்கள் அரசியலுக்கு போயிட்டு போராட்ட காலத்தில் இன்னும் மே நாலாம் தேதி வந்துட்டு போராட்டத்தை ஆரம்பிக்கும் மக்களோட சேர்ந்து. மிச்சம் எல்லாரும் வந்துட்டு எவ்வளோ பைசா இறக்கிருக்கோம், ஜெயிப்போமோ தோப்போமான்னு இருக்கும்போது பூத் ஏஜென்ட்டுக்கு எல்லா கட்சிகளுமே பைசா கொடுத்து தான் உட்கார வச்சிருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் தமிழகம் முழுக்க எழுபது சதவீதம் ஆட்கள் வந்துட்டு பூத் ஏஜென்ட் வந்துட்டு கடமைக்காக, தன் இன உணர்விற்காக தமிழை தமிழ்நாட்டை காக்க வேண்டும், தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேலையை விட்டுட்டு வெளிநாட்டிலேருந்து ஓட்டு போடுறதுக்கு ஒரு மாதம் முன்னாடியே வந்துட்டு அறுபதாயிரரூவா, எழுபதாயிரரூவா, எண்பதாயிரரூவா ஒருத்தர்கிட்ட கேட்கணும்னு சொல்கிறாங்க. செலவு பண்ணி நாங்கள் இங்கே வந்திருக்கோம் ஓட்டு போட, தேர்தல் பிரச்சாரத்துக்கு அண்ணனோட நிற்கணும், அந்தந்த தொகுதி நம்ம நாம் தமிழர் கட்சி வேட்பாளரோட வேலை செய்யணும், இதுதான் எங்களுடைய நோக்கம்.
நாளை மாலை சூடிடு.
இத ஒரு மான தமிழன் தான் செய்வான், வேற யாரும் செய்ய மாட்டாங்க.
அட எவனுக்கு என்ன குணம், எவனுக்கு என்ன பலம், கண்டதில்லை ஒருவருமே.
இதை ஏன் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னா, நம்ம காசுக்காக வேலை செய்கிறோம் அப்படின்னா எதுக்கு காசு?
ஒரு விதை.
சாப்பிட்டு நாளைக்கு நம்ம பிள்ளைங்க, நம்ம குடும்பம் குட்டியாக, நாளைக்கு நமக்கு ஒரு கனவு இருக்கும், நாளைக்கு நம்ம பேர பிள்ளைங்க
வரலாம், வாழலாம்.
எங்கள் தாய் நிலத்தை நாங்கள் தான் ஆளுவோம்.
வாசல் செல்லமாக வச்சுக்கணும்.
எல்லோரும் ஒன்னா நிற்போம். நாங்கள் தான் சற்று முன்னால் நிற்போம். தகப்பன் என்பவன் என்னை பெத்தவனாக இருக்க வேண்டும். தலைவன் என்பவன் என் ரத்தவனாக இருக்க வேண்டும். ஏனால் இது இந்நிலம், இது என் மண், இது என் உரிமை. எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சி.
நாளைக்கு அந்த வீடு வாசல் வந்து இருக்கிறதுக்கு நீ உனக்கு இந்த சோறும் இருக்காது, தண்ணியும் இருக்காது, அப்போ ஏன் நீ காசு சம்பாதிக்கிற? அதைத்தான் மக்கள் யோசிக்கணும். பலவேறுபட்ட இளைஞர்கள் வந்து மாறிட்டாங்க. இப்போ திமுக, அதிமுக, திமுக தான் வந்துட்டு கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பாதுகாப்பான கட்சி அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு இருந்த இஸ்லாமியர்களுக்கே உணர்ந்துட்டாங்க. எங்கள் எங்கள் மாமா எங்கள் அத்தை கூட உணரல, ஆனால் எங்கள் மச்சான் மாப்பிள்ளை எல்லாம் உணர்ந்துட்டாங்க. எங்கள் வயசு எங்கள் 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 பசங்க எல்லாருமே.
பிரபாகரன் என்ற ஒரு பெயரை சொல்லிப்பாரு, உலகம் நடுங்குது.
இப்போ இதுதான் ஒரு மாற்று அரசியல். எல்லாருமே வந்துட்டு மைச்சின்னத்தை தேடி போய் ஓட்டு போடுறது. எல்லா கட்சிக்கும் வந்துட்டு எழுபது வருஷம், எண்பது வருஷம், நூறு வருஷம் கூட அதே சின்னம் தான். நமக்கு தீபாவளி பொங்கலுக்கு புது சட்டை புது சொக்கா மாதிரி வருஷம் வருஷம் தேர்தலுக்கு புது புது சின்னங்கள் தான் நாம் தமிழர் கட்சி. இப்போ இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, மக்கள் மனம் மாறிவிட்டார்கள், எது சரி என்பதை உணர்ந்துட்டார்கள். இப்போ வரைக்கும் அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா நல்லா வாழ்ந்தால் போதும், அதுக்கப்புறம் செத்தா பரவாயில்லன்னு யோசிக்காம, நாளைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு குடிக்க தண்ணி, சாப்பிட சாப்பாடு இங்கே இருக்குமா, இந்த நிலம் அப்படி இருக்குமா, விவசாயம் பார்க்க முடியுமா, தூய காற்று இருக்குமா, மரங்கள் இருக்குமா, செடி கொடிகள் இருக்குமா, இன்னைக்கு வெப்பநிலை சுதோஷணம் எந்த அளவுக்கு ஏறி போய்கிட்டு இருக்கு. ஈரோட்டில் சரியான வெயில் என் கொம்பலை தான் அடிக்குது. ஆனால் எட்டு வழிச்சாலை போடுறேன்னு சொல்லிட்டு அடர்ந்த காட்டுக்குள்ளே பதினாலு கிலோமீட்டர் எட்டு வழிச்சாலை போடுறேன்னு சொல்லிட்டு அடர்ந்த காடை ஒரு ஒரு முப்பதாயிரம் மரங்களுக்கு மேலே வெட்டி எடுத்திருக்காங்க.
என்னை நீ தவிர்க்கலாம், ஆனால் நான் முன்வைக்கிற அரசியலை எவராலும் தவிர்க்க முடியாது.
காசுலாம் வெட்டி விற்கப்பட்டு மக்கள் சேவைக்கு வருமா, இல்லாட்டி அந்தந்த மாவட்ட அமைச்சர்கள் வீட்டுக்கு போகுமா?
எங்கள் ஊர்லலாம் சுடுகாட்டில் மரம் போயிடுச்சுங்க. இந்த ஆற்று தண்ணியில் சுடுகாட்டில் மரம் விழுந்துருச்சு. அந்த மரத்தையும் வெட்டி கூறு போட்டு வலையில் போட்டிருக்காங்க. இது எப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக அரசின் கீழே நீ உட்கார்ந்துருக்குன்னு பாருங்க. மக்களுக்கு எந்த வகையில் எந்த கணக்கு வரும்? ஜிஎஸ்டி வருமா? வராது. வருமான வரித்துறை எதுவுமே வராது. அதானி அம்பானி ஒரு பிஸ்கட்டுக்கு பதினெட்டு விழுக்காடு தான் வரி கட்டுதான். நானும் அதே பதினெட்டு விழுக்காடு தான் கட்டுவேன். என்னை விட ஏழ்மையில் இருக்கக்கூடிய மக்கள், வீடு இல்லாத மக்கள், படிப்பறிவு இல்லாதவர்கள், மூணு வேளை சாப்பாடு கூட ஒரு நாளைக்கு கிடைக்காம ஒரு ஒரு நேரம் சாப்பாடு கிடைச்சா போதாதுன்னு இருக்கக்கூடிய மக்கள் இந்தியாவில் நிறைய பேர் இருக்காங்க. மகாராஷ்டிரா போ, உத்தரப்பிரதேஷ் போ, குஜராத்துக்கு போ, படிக்க கல்விகள் அங்கே இருக்கா? கவர்மெண்ட் ஸ்கூலே பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு மூணு தான் இருக்கும். அதுலேயும் யாரும் போக மாட்டாங்க. ஒரு டீச்சர் தான் மூணு கிளாஸை நடத்துவாங்க ஒன்றா வச்சு. இதெல்லாம் நீ இணையத்தில் பார்க்குறீங்களா இல்லையா? மது மது போதை திரை கவர்ச்சியினால தமிழை வந்துட்டு அழிஞ்சிட்டான். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய விஷயம். நாளைக்காக சிந்திங்க. இன்றைக்கே எல்லாத்தையுமே நீங்கள் முடிச்சுட்டு இன்னைக்காக போகக்கூடாது. இந்த உலகம் என்பது அனைத்து உயிர்களுக்குமானது என்பதை நீங்கள் உணருங்க. உலகம் தழுவி நேசித்த தமிழன் வந்துட்டு இந்த உலகையே உருவாக்கிய தமிழன், உலகுக்கு அறிவை ஊட்டிய, உழவை ஊட்டிய, உணவு ஊட்டிய தமிழனுக்கு வந்துட்டு தன்னுடைய நாடே இன்னைக்கு வந்துட்டு வளங்கள் சுரண்டப்படுது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் அறுத்து கொண்டு போகிறான். ஹைட்ரோ கார்பன் போடுறேன், அதை போடுறேன், இதை போடுறேன்னு ஈரக்கொலையை தோன்றான். டெல்டா மாவட்ட மாவட்டங்களை அழிக்க பார்க்குறான். தஞ்சை பெரிய கோவில் ராஜராஜ சோழன் ஆண்ட கோயில் இருக்குது. நெற்களஞ்சியம், தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சைன்னு படிக்கிறோம் பாடத்திட்டத்தில். நான் பத்து வருஷம் முன்னாடி தான் படிச்சிருக்கேன், எட்டாம் வகுப்புல. அப்போ இன்னைக்கு தஞ்சையில் வந்துட்டு எப்படி தண்ணியே இல்லையே. அப்போ எந்த அளவுக்கு பாரு. இந்த ஜாதி மதங்கிறது பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு பிற்பாடு வந்தது. ராஜராஜ சோழன் காலத்தில் இந்த ஜாதிகள் இருந்துச்சு, அது குடிப்பெயராக இருந்துச்சு, ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. யார் வேணாலும் என்ன தொழில் வேணாலும் செய்யலாம், யார் வேணாலும் யார் வேணாலும் மணம் முடிக்கலாம். இதுக்குன்னு சட்டத்திட்டங்கள் அந்த காலத்தில் இருந்துச்சு. விஜயநாயக பேரரசு இந்த திராவிடர்கள் உள்ளே வந்து இந்த தெலுங்கர்கள், கர்நாடகர்கள், ஆந்திராவர்கள் உள்ளே வந்ததுனால தான் பெரும் வீழ்ச்சிக்குள்ளாகும். நம்மளுக்குள்ளேயே இனத்தகராறு, இனச்சண்டைகளை அவர்கள் மூட்டி விட்டு நம்ம அரசாட்சியை அவர்கள் கைப்பற்றி எந்த விதத்திலையும் தமிழனோட இந்த திராவிடர்கள் நிற்கல. நீ முதல்ல தமிழன் ஒவ்வொருத்தனும் மானமுள்ளவன், சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றாங்க. கண்டிப்பாக இந்த திராவிட கட்சி கை கொடுக்கும். இல்லை நாங்கள் பரம்பரை பரம்பரையாக ரெட்டலை பரம்பரை பரம்பரையாக திமுக உதயசூரியன் சொல்லிட்டு இருக்காங்க. நாளைக்கு இங்கே குடிக்க தண்ணி இருக்காது. தண்ணி இல்லாட்டி இங்கே ஒன்றும் இருக்காது, விளைய வைக்க முடியாது. குடிக்க தண்ணி இல்லாட்டாலே சுடுகாடாயிரும், பாலைவனமாயிரும். நாளைக்கு நீ நாடற்றானா போவ, வெளியூருக்கு போவ, இனம் மாறுவ, கலப்பினம் ஆகும். இன்னைக்கு உள்ளே வந்துட்டு நான் என்ன சாதி தெரியுமாடா, அது நான் இந்த சாதிடா, நான் ஆண்ட பரம்பரை போண்ட பரம்பரைலாம் பேசுகிறத விட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த பூமியை காப்பாற்றிட்டு வா.
அதாவது நான் ஆர்டிக்கல் படித்தேன். இந்த மரங்கள், செடி கொடிகள், காடுகள், இந்த உள்ள வன விலங்குகள், நாய்கள், பூனைகள் இதுங்கெல்லாம் பேசிக்கிறாங்க மனிதர்கிட்ட சொல்கிற மாதிரி. எங்களால் ஓட்டு போட முடியாது, நீங்கள் எல்லாரும் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்க, எங்களை காப்பாற்றுங்க அப்படின்ட்டு. அதனால் உயிர்மை நேயத்தை தமிழர்கள் வந்துட்டு மறந்துட்டீங்க. அதை ம அதை பிடிச்சிக்கணும். உயிர்மை நேயம் திருக்குறள் உன்னை உன்னை என்ன சொல்லுது, குர்ஆன் என்ன சொல்லுதுன்னு நீ பார்க்காத, பைபிள் என்ன சொல்லுதுன்னு நீ பார்க்காத, பகவத்கீதை என்ன சொல்லுதுன்னு பார்க்காத. நீ இதை மூணையும் படிச்சுட்டு நான் பள்ளிக்கு போகிறேன், நான் சர்ச்சுக்கு போகிறேன், நான் கோயிலுக்கு போகிறேன்னு அங்கே போய் மந்திரத்தை சொல்லிக்கிட்டு முட்டி முட்டி முட்டிட்டு ஒன்றும் ஆகுறது கிடையாது. ஏன்னா இந்த சாமியையும் தாங்கி நிற்பது இந்த பூமி தாய் தான் என்பதை நீ உணரணும். பூமி இல்லைன்னா எதுவுமே இல்லை. அதனால இருக்கிற அந்த பூமியை காப்பாற்றுறதுக்கு முதல்ல நீங்களாம் ஆதரிக்க வேண்டியது நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசிய கட்சி. நாம் தமிழர் கட்சின்னு கூட நான் சொல்ல மாட்டேன், தமிழ் தேசியத்திற்குன்ற ஒரு கட்சி இருக்குது நாம் தமிழர் கட்சி. அந்த காலத்தில் பிரிட்டிஷ்காரன் ஒழிஞ்சு ஃபார்வர்ட் பிளாக்லேருந்து வெளியே வந்து அப்போமே நாம் தமிழர் கட்சியை நம்ம முன்னோர்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கொண்டு வர முடியல. ஏன்னா இந்த திராவிடர்கள் அப்போ ஆளுமையில் இருந்தாங்க, ஒரு உறுதியான ஒரு நிலையில் இல்லை. வாரியாக கூட்டணி வாரியாக இத்தனை கோடி தரேன், அத்தனை சீட்டு தரேன்னு ஆசை காட்டி ஆசை காட்டி உள்ளே கொண்டு வந்து போட்டு அடுத்த தேர்தலாக டம்மியாக்கி விட்டுருவாங்க. அதனால தான் நாம் தமிழர் கட்சி செந்தமிழ் சீமான் வந்துட்டு யாரோடையும் கூட்டணி கிடையாது. நான் எவன் கூடயும் நான் கூட்டணி வச்சு நான் எதையுமே திருத்த முடியாது. நான் ஒத்தையாளாக நான் செயல்படணும். நான் வந்துட்டு இது ச எனக்கு தப்புனா தப்பு, சரினா சரி. ஒருத்தன் தவறு செஞ்சிட்டோம்னா அவன் கண்டிக்கப்படணும். அதை விட்டுட்டு அவன் உள்ளே போயிட்டு பணம் கட்டிட்டு வக்கீலை பார்த்துட்டு கோர்ட்டுக்கு டாட்டா கட்டிட்டு வெளியே வந்துட்டு தப்புனா தப்பு தான். அப்படி வந்த பரம்பரை, தமிழ் பரம்பரையில் வந்தவன் மனுநீதி சோழன் தன்னோட கோட்டையின் வெளியே வந்துட்டு ஒரு மணியை வைக்கிறான். அந்த மணியை வந்துட்டு யாராவது ஏதாவது நாட்டுக்குள்ளே அதர்மம் நடந்துச்சுன்னா அந்த மணியை தட்டுங்க, உங்களுக்கு நீதி கிடைக்கும்னு சொல்லிட்டு தான் அந்த மணி. அந்த மணியை யாருமே தட்டலை அவருடைய ஆட்சியில். ஒரு மாடு வந்து ஒரு பசு மாடு வந்துட்டு அந்த மணியை தட்டுது. அரசர் வந்து வெளியே பார்க்குறாரு, தமிழ் மன்னன், சோழ மன்னன். என்னன்னு பார்க்கும்போது அந்த மன்னருடைய மகன் இளவரசர் வந்துட்டு ஓ குதிரை வண்டி ஓட்டிட்டு வரும்போது அந்த குதிரை வண்டி சக்கரத்தில் வந்துட்டு அந்த பசுங்கன்றோட கன்றுக்குட்டி அதில் அடிபட்டு செத்து போயிடுது. அதுக்கு வந்துட்டு இதை தெரிஞ்ச அரசர் வந்துட்டு ஐயோ இந்த மாதிரி ஆயிடுச்சே, நீதியை பெற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் சொந்த மகனை அதே குதிரை வண்டி சக்கரத்தில் ஏற்றி கொன்ன ஒரு நீதி நீதி மாறாத ஒரு தமிழன் மனுநீதி சோழன். அந்த பரம்பரையில் வந்த தமிழர்கள் ஏன்
எழுதி வச்சுக்க, நான் இந்த மண்ணை வெல்வதையும் ஆள்வதையும் எந்த மயிராட்டியும் தடுக்க முடியாது. வார்த்தை.
வந்துட்டு மதுக்கும் இந்த நாங்கள் வந்துட்டு இல்லை நமக்கு அரசியல் தேவை இல்லை அப்படின்ட்டு நீங்கள் போகவே கூடாது. பிறப்பு முதல் இறப்பு வரை எல்லாமே அரசியல். இதைத்தான் சாப்பிடணும். இன்னைக்கு இன்னைக்கு தக்காளி விலை ஏறி போச்சு, அதனால இவ எல்லாருமே தக்காளி இன்னைக்கு சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிட மாட்டேன். அவன் வைக்கிறது தான் விதி. ஏன் தக்காளி விலை ஏறிச்சு, இங்கே விலைய வைக்கல, ஏன் விலைய வைக்கல, அதெல்லாம் படிக்கிறவன் செய்கிற வேலை கிடையாது. இங்கே எல்லாருக்கும் பசிக்கும் தானே. நான் யோசிக்கிறேன்.
வந்துட்டு பாருங்க, நாம் தமிழர் கட்சிக்கு எதற்காக இளைஞர்கள் கூடுகிறாங்கன்னு பாருங்க. நாளைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம வாழ்கிறதுக்கு இந்த பூமி இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இளைய தலைமுறையிலேயே அரசியலை கையில் எடுத்துக்கொண்டு நான் வந்தேன்.